வணக்கம், நான் உங்களின் மூலிகை ஆலோசகர் டாக்டர் பிருந்தா. தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய மூலிகை கோரைக்கிழங்கு. இந்த கோரைக்கிழங்குல வந்து ரெண்டு வகை இருக்கு. ஒன்று சிறு கோரை, இன்னொன்று பெருங்கோரை. இந்த கோரைக்கிழங்க முத்தாக்காசு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதனுடைய தாவரவியல் பெயர் சைப்பரஸ் ரொட்டேட்டஸ். குடும்பம் வந்து சைப்பரேசி, ஆங்கிலத்துல வந்து சைப்பரஸ் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. புல் வகையை சார்ந்தது. முட்டை வடிவ சிறு கிழங்குகளை பெற்றிருக்கும். வளர்ந்த உச்சி பகுதியில மட்டும்தான் பூக்கள் அதிக அளவு காணப்படும். இந்த கோரை கிழங்கு வந்து சிறுநீரை பெருக்கும், உடல் வெப்பத்தை குறைக்கும், உடலுக்கு தேவையான பலத்தை உண்டாக்கக்கூடிய சக்தி வந்து இந்த கோரை கிழங்குக்கு இருக்கு. வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்களை கொல்லக்கூடிய சக்தியும் இதுக்கு இருக்கு. மாதவிடாயை வந்து தூண்டும், குழந்தைகளுக்கான செரிமான சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை இந்த மூலிகைக்கு இருக்கு. கோரைக்கிழங்கு வந்து உடல் உள்ள கட்டிகளை அகற்றக்கூடிய தன்மை வாய்ந்தது. கிருமிகளை அழிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளது. குளிர் காய்ச்சல் இதை நீக்கும். அதிக தாகம், பித்த வளர்ச்சிக்கு மிகச் சிறந்த மருந்தா இந்த கோரைக்கிழங்கு பயன்படுது. வியர்வை நாற்றத்தை போக்கக்கூடிய சக்தி இந்த கிழங்குக்கு இருக்கு. இந்த கிழங்கோட பொடியை பொடி செஞ்சு குளிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா மேலே பூசி அவங்களுடைய உடல் துர்நாற்றம் அப்படிங்கிறதே அவங்களுக்கு இருக்காது. கோரைக்கிழங்கை வந்து பாலோட அரைச்சு பசையாக்கி தலைக்கு பூசிட்டு வந்தாங்க அப்படின்னா ஞாபக சக்தி அதிக அளவில் ஏற்படும். வலிப்பு நோய், பைத்தியம் இதெல்லாம் குணமாகும். விஷகடிகளுக்கு கோரைக்கிழங்க பத்தா அரைச்சு போட்டாங்க அப்படின்னா விஷம் கீழே இறங்கிரும். கர்ப்பப்பை மற்றும் மார்பு வளர்ச்சிக்கும் தாய்ப்பால் சுரப்புக்கும் கோரைக்கிழங்க பச்சையா சந்தனக்கல்லில் உரசி மார்பகத்தில் தடவை பால் நன்றா சுரக்கும். கோரைக்கிழங்க காய வச்சு தூள் செய்து அரை தேக்கரண்டி வீதம் காலை மாலை ஒரு டம்ளர் பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா மூட்டு வலி, தசை வலி நீங்கும். நன்றி, வணக்கம்.